வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் நடந்த அவசர அமர்வில் பிராந்தியத்தில் ஒரு பெரிய அளவிலான போரின் அதிகரித்து வரும் சாத்தியங்களுக்கு மத்தியில் Iran Israel மீது தாக்குதல் நடத்தியதற்கு எதிராக அமெரிக்கா எச்சரித்தது. ஐநாவுக்கான அமெரிக்க தூதர் லிண்டா தோமஸ் கிரீன்ஃபீல்ட் எங்களின் இராணுவ நடவடிக்கைகள் தற்காப்பு தன்மை கொண்டவை என்று சபையில் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்த போது, நான் தெளிவாக கூறுகிறேன், ஈரானிய ஆட்சி அதன் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாகும். Iran அல்லது அதன் ஆதரவு இயக்கங்கள் அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கைகள் அல்லது Israel உக்கு எதிரான அடுத்த நடவடிக்கைகளுக்கு எதிராக நாங்கள் கடுமையாக எச்சரிக்கிறோம் என்று அவர் கூறினார். தோமஸ் கிரீன்ஃபீல்ட் மேலும் தெரிவித்த போது, ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் Iran இன் தாக்குதலை கண்டிக்க வேண்டும் மற்றும் Iran இன் உயரடுக்கு இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படைப்பிரிவு IRGC நடவடிக்கைகளுக்கு கடுமையான விளைவுகளை சுமத்த வேண்டும். தீவிரவாதத்தை ஆதரிப்பதற்காக IRGC மீது கூடுதல் பொருளாதார தடைகளை விதிக்க பாதுகாப்பு கவுன்சிலின் உறுப்பினர்களாகிய எங்களுக்கு கூட்டு பொறுப்பு உள்ளது. மேலும் இந்த கவுன்சிலின் பல தீர்மானங்களை Iran மீறியதற்காகவும் தடைகளை நாம் பரிந்துரைக்கிறோம் என்று அமெரிக்க தூதர் கூறினார். France இன் ஐநா தூதர் நிக்கோலஸ் டி ட்ரிவியர் கூறிய போது, பாதுகாப்பு கவுன்சில் ஒற்றுமையை காட்டவும் நிலைமையை தணிக்க ஒரே குரலில் பேசவும் France விரும்புகிறது என்றார். ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் Israel மீதான Iran இன் தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக சபையில் தெரிவித்தார். குட்ரஸ் கூறிய போது, மத்திய கிழக்கில் தாக்குதல் வன்முறையின் கொடிய சுழற்சி நிறுத்தப்பட வேண்டும் என்றார். முதல் நாள் மத்திய கிழக்கில் விரிவடைந்து வரும் மோதலை குட்ரஸ் கண்டித்த போது Iran இன் ஏவுகணை தாக்குதலை குறிப்பாக கண்டிக்க தவறியதற்காக Israel குட்ரஸ் ஒரு ஆளுமையற்ற தலைவர் என்று புதன்கிழமை முன்னதாக அறிவித்தது. Israel மீதான Iran இன் கொடூரமான தாக்குதலை சந்தேகத்திற்கிடமின்றி கண்டிக்க முடியாத எவரும் இஸ்ரேலிய மண்ணில் காலடி எடுத்து வைக்க தகுதியற்றவர் என்று Israel வெளியுறவு அமைச்சர் Israel காட்ஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். அதையடுத்து ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் Israel மீதான Iran இன் தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக நேற்று சபையில் பேசினார். செவ்வாய்க்கிழமை பாதுகாப்பு கவுன்சிலுக்கு Iran எழுதிய கடிதத்தில் ஸ்தாபக ஐநா சாசனத்தின் 51வது பிரிவின் கீழ் தற்காப்புக்காக Israel மீதான அதன் தாக்குதலை நியாயப்படுத்தியது. Iran இன் இறையாண்மை மீறல்கள் உட்பட Israel இன் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கோள் காட்டியது. Israel இன் ஐநா தூதுவர் டேனி டானன் Iran இன் தற்காப்பு நிலைப்பாட்டை நிராகரித்தார். கவுன்சில் கூட்டத்திற்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இத்தகைய தாக்குதலை Israel ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. Iran உக்கு Israel உறுதியாக பதிலடி கொடுக்கும். எங்கள் பதில் தீர்க்கமானதாக இருக்கும். ஆம், அது வலிமிகுந்ததாக இருக்கும். ஆனால் Iran போலல்லாமல் நாங்கள் சர்வதேச சட்டத்தின்படி முழுமையாக செயற்படுவோம் என்று தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலின் 15 நாடுகள் கொண்ட சபையில் நேரம் கடந்துவிட்டது என்று கூறி எந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படவில்லை. நேற்றிரவு Israel ஐ நோக்கி ஏவுகணை தாக்குதல்கள் Iran ஆல் நடத்தப்பட்ட போதிலும் பலர் எதிர்பார்க்கும் பதிலடி விரைவில் Israel இடமிருந்து வரும் என்று எச்சரிக்கப்பட்ட நிலையிலும் Iran இன் ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியான் கத்தாருக்கு முன்னர் திட்டமிடப்பட்ட பயணத்தை நடத்தியுள்ளார். ஏற்கனவே திட்டமிடப்பட்ட இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது என்று ஈரானிய விவகார ஆய்வாளர் தோஹிஸ் அசாதி டெஹ்ரானில் இருந்து கூறினார். அவர் மேலும் தெரிவித்த போது, Iran இன் ஜனாதிபதி பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கான கூட்டு தேவையை பற்றி கத்தாருடன் இப்போது பேசுகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, ஒரு வகையான செறிவூட்டப்பட்ட திட்டமிடப்பட்ட அணுகுமுறையை உருவாக்குவதற்கான உறுதியான செயல் திட்டங்கள் என்பதை இது காட்டுகிறது. Iran இன் ஜனாதிபதி நாங்கள் போருக்கு அஞ்சவில்லை என்று காட்டவும் விரும்புகிறார். அதே நேரத்தில் நாங்கள் போர் வெறியர்கள் அல்ல என்று தமது பயணம் உலகுக்கு காட்டும் என்று நம்புகிறார். Iran இப்போது தனது நிலைப்பாட்டை எவ்வாறு தீவிரமாக மதிப்பிடுகிறது என்பதை அவரது கத்தார் பயணம் காட்டுகிறது என்று கூறினார்.